ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. ஆடி வரும் மயில் மேலே அமர்ந்து வரும் பேரழகே, நாடி உன்னை சரணடைந்தேன் கந்தையா. வாழ்வில் நலம் அனைத்தும் பெற அருள்வாய் முருகையா. உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.
விநாயகர் முழு முதற் கடவுள் இல்லை, முழு முதற் தெய்வம். ஏன்னா கடவுள் ஒன்று தான், அது உருவமற்றது. விநாயகர் வினைகட்கெல்லாம் நாயகன், கணங்களுக்கெல்லாம் பதி கணபதி. மனுஷன் உடம்புல யானை தலை, எப்பட்றா அது சாத்தியம் அப்படின்னு கேள்வி கேட்கணும். அதுக்கு தான் இந்த உருவம். ஏன்னா அது தத்துவ உருவம். கேள்விதான் ஞானம். நன்றி.
உள்ளத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே, என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.